முப்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அளவிலே ஒரு மிக பிரமாண்டமான ஒரு காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை நோவாஸ்கோஷியா மாகாணம் ஆரம்பிக்க இருக்கின்றது. வின்வெஸ்ட் என்று பெயரிடப்பட்டிருக்கின்ற இந்த திட்டம் கனடாவின் மொத்த மின்சார தேவையில் இருபத்தி ஏழு சதவீதத்தை பூர்த்தி செய்யும் திறன் கொண்டது என்று மாகாணத்தின் பிரீமியர் டிம் ஹவுஸ்டன் தெரிவித்திருக்கின்றார். கடந்த திங்களன்று அவர் வெளியிட்ட அறிவிப்பிலே தற்போதுள்ள ஐந்து ஜிகாவாட்ஸ் கடல் காற்றாலை மின் உற்பத்தி உரிமத்தை எட்டு மடங்கு அதிகரித்து நாற்பது ஜிகாவாட்ஸாக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக கூறியிருக்கின்றார். இது நோவாஸ்கோஷியாவின் தற்போதைய தேவையான இரண்டு புள்ளி நான்கு ஜிகாவாட்டை விட மிக மிக அதிகமாகும். இந்த மாபெரும் திட்டத்திற்கு வின்வெஸ்ட் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. இதனுடைய செலவுகளை ஏற்க ஒட்டாவா உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நோவாஸ்கோட்டியா ஒரு தூய்மையான எரிசக்தி புரட்சியின் விளிம்பில் உள்ளது. மேலும் இந்த ஒரு திட்டத்தின் மூலம் கனடா ஒரு எரிசக்தி வல்லரசாக மாறும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். சுற்றுச்சூழல் குழுக்களை பொறுத்தவரையிலே நிபந்தனைகளுடன் கூடிய ஆதரவு இதற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்திற்கு கனடாவின் முன்னணி சுற்றுச்சூழல் குழுக்களான சியாரா கிளப்ஸ் கனடா மற்றும் சூழலியல் செயற்பாட்டு மையம் எக்காலஜி ஆக்ஷன் சென்டர் ஆகியவை தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளன. இருப்பினும் சில முக்கிய நிபந்தனைகளை அவை வைத்துள்ளன. அதாவது கடந்த காலங்களில் எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையில் நடந்த தவறுகளை போலல்லாமல் இந்த காற்றாலை துறையின் நீண்டகால பலன்கள் மக்களுக்கு கிடைப்பதை அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த அமைப்புகள் வலியுறுத்தி இருக்கின்றது. மேலும் நோவாஸ்கோட்டியாவில் நாற்பத்தி மூன்று சதவிகித மக்கள் தங்கள் எரிசக்தி கட்டணங்களை செலுத்த சிரமப்படுவதாக சமீபத்திய அறிக்கை ஒன்று சுட்டிக்காட்டியதையும் அவர் நினைவூட்டியிருக்கின்றார்கள். அதே போல பல ஆயிரக்கணக்கான காற்றாலைகளை அமைக்கின்ற போது கடல்வாழ் உயிரினங்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், அவற்றுக்கு பாதிப்பு ஏற்படாதபடி அதனுடைய கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஒரு வலியுறுத்தலை செய்திருக்கின்றது. பப்ளிக் பாலிசி போரம், அதாவது பொதுக்கொள்கை மன்றம் வெளியிட்ட ஆய்வின்படி நோவாஸ்கோட்டியா கடற்கரையிலிருந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற செபிள் ஐலண்ட் பேங்க் காற்றாலை மின் உற்பத்திக்கு உலகின் மிகச்சிறந்த இடங்களில் ஒன்றாகும். இந்த திட்டம் சரியாக செயற்படுத்தப்பட்டால் சுமார் முப்பதாயிரம் பேர் நேரடியாக வேலைவாய்ப்புகளை பெறுவார்கள் என்று மாகாணத்தின் பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை அடையும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். இதேவேளை மீனவத்துறை இது தொடர்பாக கவலைகளை வெளியிட்டிருக்கின்றது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே நோவாஸ்கோட்டியாவின் பொருளாதாரத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களை வழங்கியதும் பத்தொன்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுத்ததும் மீன்பிடித்துறையாகும். ஆகவே கடலுக்குள்ளே இந்த மிகப்பெரிய திட்டங்கள் கொண்டு வரப்படுகின்ற போது மீன்வளம் ஒரு வேளை அழிந்தால் அது நேரடியாக பத்தொன்பதாயிரம் பேருடைய வேலை வாய்ப்பை கேள்விக்குறிக்கு உள்ளாக்கும். நேயர்கள் கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.